ஒரு நாள் டிராகன் ஃப்ரூட்ஸு மற்ற பழங்கள் எல்லாம் வீட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. அதில் டிராகன் ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடாம அழுகி போயிடுச்சு. அதை நான் என்ன பண்ணேன், சரி ஓகே அழுகி போயிடுச்சு, நமக்கெல்லாம் அந்த மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஒரு சின்ன தொட்டியில் தான் என்ன பண்ணேன், அந்த அழுகின பழத்தோடையே இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டு மண்ணில் அப்படியே பெரட்டி விட்டு அந்த விதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீரை விதை இருக்கு இல்லையா, கருப்பு கருப்பு கருப்பாக, அதை பிரிச்சும் நம்மளால் போட முடியாது. இது என்ன நம்ம வீட்டில் வரவா போகுதுன்றது அப்படி தாங்க நான் போட்டேன். இந்த விதையை போட்டது ஒரு குத்தமாங்க. இருங்க வரேன். இதில் தான்ப்பா அந்த விதையை போட்டேன். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக வந்துட்டாங்க பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. இதை வந்து இப்போ நான் வேற ஒரு பெரிய ஒரு பாட்டில் மாற்றி வைக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டுட்ருக்கேன், பார்க்கலாம். அதே போல் நீங்களும் வந்து செடிக்கெல்லாம் காலையிலையும் ஈவினிங்கும் ஏதோ ஒரு டைம் வந்து நல்லா தளர தண்ணி ஊற்றி விட்ருங்க. ஒரு டைம் ஊற்றினாலும் நல்லா நிறைய தண்ணி ஊற்றி விட்ருங்க. அதே போல் செடியை வந்து நம்ம அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் பூச்சி இருக்கா என்ன இருக்குன்னு. பூச்சி இருந்தால் கட் பண்ணி போட்டுருங்க, அடுத்த துளிர் வந்துடும், பயப்படாதீங்க. எல்லார் வீட்லேயும் சரி, எந்த செடியும் வராமல் கிடையவே கிடையாது. நீங்கள் அதை நல்ல முறையில் தண்ணியை ஊற்றி அழகாக வச்சிட்டிங்கன்னா அழகாக நல்லா வந்துடுவாங்க.